கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அடுத்தடுத்து பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தீபா, ரம்யா, ரியா மூணு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கையில் ஒரு பொருள் ஒன்று வச்சுருக்காங்க, டுமில் டுமில் பொருள். அதை வச்சுக்கிட்டு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து தயவு செஞ்சு மரியாதையாக தாலியை கொடுத்துருங்கிறப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தள்ளி விட்டுடுறாங்க. நம்ம வந்து ரியாவுக்கு வந்து அடிபட்டுருது. ரியாவுக்கு வந்து தயவு செஞ்சு நான் வேணும்ன்ட்டு பண்ணலை, எல்லாமே இந்த தீபாவால் தான் வந்தது, எப்படியாவது உன்னை நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா ரியா வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து போனால் கூட பரவாயில்ல, ஆனால் நம்ம பிரச்சனைக்கு காரணமான வந்து இந்த தீபாவை மட்டும் நீ சும்மா விட்டுறாத, அவளை பழி வாங்கு, நீ போ, அவள் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கா பாரு, என்னை பற்றி நீ கவலைப்படாத, நான் இல்லைன்னாலும் நம்மளோட வந்து எதிரியை வந்து நீ பழி வாங்காமல் விடக்கூடாது, போ ரம்யா அப்படின்னு வந்து ரியா வந்து சொல்லிவிட்டு அங்கேயே வந்து அவங்களோட கதை வந்து முடிஞ்சிருது. இந்த பக்கம் வந்து கீழே ஓடி போகிறப்ப வந்து தீபாவோட கார்த்தி போட்டு விட்ட மோதிரம் அங்கேயே விழுந்துருது. விழுந்தோடனே கூட கவனிக்காமல் மேலே வந்து மலை மேலே ஏறிடுறாங்க. ஏறினதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் எல்லாமே ஒன்றால தான் பிரச்சனை, மரியாதையாக தாலியை கொடுத்துட்டு கார்த்தியை என்கிட்ட விட்டுட்டு தப்பிச்சு போகிற வழியை பாரு அப்படின்னோடனே இவ்வளோ தூரம் சொல்லி கூட நீ திருந்தலை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து கையை தீபா மேலே வைக்கிறாங்க. டக்குன்னு குனிஞ்சிடுறாங்க. குனிஞ்சோன்னா அவங்க வந்து அந்த பக்கம் விழுந்துடுறாங்க. ரம்யா விழுந்தோன்னே தாலியோட கையை பிடிச்சிக்கிட்டு வந்து தயவு செஞ்சு மேலே வாடி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எனக்கு உதவி செஞ்சு தான் நான் வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நான் வந்து யாருன்னு நினச்சேன் ரம்யா, நான் வந்து என் மனசில் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் நான் நினச்சி தான் நடக்கணும் தவிர இன்னொருத்தர் வந்து எனக்கு உதவி பண்ணியோ பிச்சை போட்டோ எனக்கு தேவை கிடையாதுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டு தீபா கையை வந்து விட்டுடுறாங்க. அவங்களும் வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதே சமயத்தில் வந்து இப்படி அவசரப்பட்டுட்டியேடி, நான் சொன்ன உன்னை வந்து எவ்வளோ தூரம் போராடினேன், என் உயிர் தோழி நீ இப்படி ஆயிட்டியே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கப்ப பின்னாடியே வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து ஐஸ்வர்யா அதிரடியாக ரம்யா எப்படி ஆணுச்சோ அதே மாதிரியே வந்து கீழே தள்ளி விட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து மொத்த சொத்து இனிமேல் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த வழியாக வந்து கார்த்தியோட ஃப்ரெண்ட் அதிகாரி அவர் வந்துடுறாப்புல. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வண்டியை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. ரம்யா வந்த வண்டி இதுவாக தான் இருக்குமோ அப்படிங்கிறப்ப மாலை வேறு இருந்தோன்னா ஆமாம் அப்படின்னோடனே இந்த தகவலை முதல்ல கார்த்திக்கு சொல்லுவோம் அப்படிங்கிறப்ப கார்த்தி வந்து கரெக்டாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. முருகர்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆண்டவா, எங்கள் அம்மாவும் முக்கியம், அதே சமயத்தில் என் பொண்டாட்டியும் முக்கியம், ரெண்டு பேரும் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும்னு வேண்டிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அங்கே ஒரு சித்தர் வந்து சிரிக்கிறாப்புல. எது நடக்கணுமோ அது நல்லாவே நடக்குது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த திருவிளையாடல் நல்லபடியாக வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதே சமயத்தில் இந்த பக்கம் கார்த்திக் சாமிக்கிட்ட வேண்டிட்டு இந்த பக்கம் காரை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக ஃபோனை போட்டுடுறாப்புல. போட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து இந்த இடத்துல வந்து ரம்யாவோட காரை பார்த்துருக்கேன், முதல்ல வாங்க அப்படின்னு சொன்னோன்னே லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாப்புல. பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக கார்த்தி வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இதுதானே ரம்யாவோட வந்த காரை நீங்கள் ஃபாலோ பண்ண காரு அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இந்த கார் தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி நம்ம வாங்க பக்கத்தில் போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை அதிகாரிங்க 4-5 பேர் எல்லோரும் சேர்ந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ரியாவை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அவங்களுக்கு இப்படி நடந்திருக்கே அப்படிங்கிறப்ப வந்து என்ன பிரச்சனை நடந்திருக்கும் அப்படிங்கிறப்ப அவங்க கையில் வச்சுருந்த ரம்யாவை வச்சுருந்த அந்த பொருளை வந்து எடுக்கிறாங்க. இதனால தான் வந்திருக்கு, ஏதோ வந்து சண்டை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்னென்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு கார்த்தி ரொம்ப குழப்பமாக இருக்காப்புல. அந்த பக்கம் வந்து சார் ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னா, நீ ஒன்றும் பயப்படாத கார்த்தி, எதுவாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், தீபா வந்து ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கார்த்தி வந்து மோதிரத்தை எடுக்கிறாங்க. இதை வந்து கையில் கீழே விழுந்து கிடக்குன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் புரியுது. இந்த மோதிரத்தை வந்து அவங்க தவறி கூட விட்டுருக்கலாம்ல அப்படின்னு வந்து கார்த்திகிட்ட அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறப்ப, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, இது கீழே கையை விட்டு போனதுக்கு வேகமாக வண்டி வர்றது கூட தெரியாமல் வேகமாக வந்து எடுத்தாங்க, அப்படிப்பட்டவங்க இவ்வளோ அலட்சியமாக விட்டுட்டு போக வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறப்ப சரி நீங்கள் போங்க அப்படிங்கிறப்ப கார்த்திக்கு ஃபோனை வருது. ஃபோன் வந்து பார்த்தா அவங்க அம்மாவுக்கு வந்து முடியல, அபிராமியை வந்து அழைச்சிட்டு போய் அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சரி நான் போய் அம்மாவை போய் பார்க்குறேன், நீங்கள் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் தகவல் சொல்லுங்கள் அப்படின்னோடனே சரிங்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து சுற்றி முற்றி எல்லாம் தேடி பார்க்குறாங்க அதிகாரிங்க எல்லோரும். கார்த்தி வந்து கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மீனாட்சியும் சரி மைதிலியும் என்னாச்சு, தீபா எங்கே இருக்கா, அவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறோன்னே எதுவாக இருந்தாலும் நான் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன், போய் நான் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் அம்மாவை வந்து பார்க்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தோன்னே அம்மா நீ என்னம்மா இது மறுபடியும் உனக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்கே, நான் வந்து நீ ஆசைப்பட்டதுக்காக தானே இந்த கல்யாணமே நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சேன் நானும் தீபாவும், கடைசியில் இப்படி இருக்கே, நீ ஆசைப்பட்டது நடக்க முடியாமல் மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் இருக்க, நீ சீக்கிரம் எந்திரிச்சு வரணுமா, வந்ததுக்கப்புறம் உன் தலைமையில் தான் வந்து எனக்கு கல்யாணம் நடக்கணும், நிச்சயமாக வந்து நான் நீ ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றி வைக்காமல் விடமாட்டேன், அண்ட் நான் தீபாவை கூடி சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அந்த பக்கமாக வர்றவங்க வந்து சொல்கிறாங்க, சார் ரொம்ப நேரமாக வந்து இவங்க வந்து ஒரு பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப அப்போ தான் வந்து கார்த்தி கேட்டுட்டு தீபா அவங்க யார் அப்படின்னு கேட்குறப்ப என் ஒய்ஃபு அவங்க மருமக, அப்போ அவங்கள முதல்ல அழைச்சிட்டு வாங்க, அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து கண் கலங்கிட்டு நிற்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சு.